என்ன பண்ண போறீங்கம்மா இன்னைக்கு? இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கி என்ன சமையல்? இன்றைக்கி வந்துட்டு புடலங்காய் கூட்டு பண்ணியிருக்கேம்மா.
ம். ம். ஓகே.
புடலங்காய் கூட்டு இல்லை, வேக வச்சு வச்சுருக்கேன்.
பண்ணிட்டீங்களா?
கூட்டு நிறைய விதமாக பண்ணுவாங்க.
புடலங்க.
இன்றைக்கி வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு ப பச்சை மிளகா, அப்புறமா ரெண்டு பூண்டு, பைத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு காயையும் நறுக்கி போட்டிருக்கேன்.
ம். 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 ஓகேம்மா.
எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக விட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
அப்புறமா அதுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன்.
ஓ.
எண்ணெய் போட்டுனா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு சீரகம் போட்டு கொஞ்சமாக தேங்காய் அ அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். ஓகே. ஓகே.
இதை போட்டுட்டு தாளித்து கொட்டினா தீர்ந்தது.
ஆ. ஓ, இது ஓகே.
அதை தாளிக்கிறதுக்கு தான் எண்ணெய் வச்சுருக்கேன்.
இப்போ இது சாரி, கூட்டை தாளிக்கிறதுக்கு.
ஆமாம்மா,
ஓகே.
கடுகு போட்டிருக்கேன்.
இது எண்ணெய் போட்டு கடுகு. ஓகே.
ஆமாம்மா, அப்புறம் கருவேப்பிலையும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
உளுத்தம்பருப்பு.
இதை தாளித்து கொட்டினா தீர்ந்தது.
ஓகே.
சரியா?
இன்னைக்கு லஞ்சுக்கு அப்புறம் என்ன மெனுன்னு டிசைட் பண்ணியிருக்கீங்கங்கிறது எப்படி சொல்லிட்டு இது பண்ண.
ஏதோ பாரு, வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். வாழைக்காய் கறியும் பீன்ஸ் பொரியலும் தான்.
ஆ. ஓகே.
ரசம் கூட இன்றைக்கி வைக்கலை, ஏன்னா கூட்டுவே நிறைய இருக்குது.
ஓகே. ஆ.
கூட்டே நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
தயிரும் நிறைய இருக்கு.
ஆமாம், தயிர் இருக்குது, கூட்டு இருக்குது, பொரியல் இருக்குது, போதும்.
அதையே இது பண்ணி பண்ணி சாப்பிட்டுட்டோம் ஒரு நாள்.
ஆமாம்மா, இன்றைக்கி ஒரு நாள்.
ஓகே. இப்போ இதை தாளித்து கொட்ட போகிறோம்.
ஆமாம், தாளித்து கொட்டிடுவேன்.
கொட்டினா முடிஞ்சது கூட்டு.
ஆ, கூட்டு முடிஞ்சிட்டு அது ஒரு கொதி வந்தது நிறுத்திடுவேன்.
ஓகே. ம்.
அரைச்சதை விட்டுருக்கேன்.
ம்.
லைட்டாக உப்பு போட்டு, ஏற்கனவே காய் வேகும்போது உப்பு போட்டேன், இப்போவும் உப்பு போட்டாச்சு.
ம். ஓகே. ஸோ புடலங்காய் கூட்டு ரெடி.
ரெடி ஆயிடுச்சுமா. நாம்
ம்.
இது தேங்காய் என்ன இது இல்லை இல்லை தேங்காய் சொல்லிட்டேன்.
ம். ம்.
சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போடாமையும் பண்ணலாம்.
ம். ஓ! Okay, okay, okay.
அது அது பண்ணலாம். அது வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
நான் ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன்.
ம். ஓகேம்மா.
காயை வேக வச்சுருவோம். ஒரு வாழைக்காய் வாழைக்காயை வேக போடுவோம் பொரியலுக்கு.
என்னம்மா? என்னம்மா? ஓகே, ஓகே, ஓகேம்மா.
சரியா? ஒரு வாழைக்காய் தான் இருந்தது, அதனால் அதை தான் பண்ணுறேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
கொஞ்சமாக புளி தண்ணி.
ஓகே.
ஆ
வாழைக்காய் கறிக்கு.
ஆமாம்மா, கொஞ்சமாக புளி தண்ணியும் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிடுவோம்.
ஓகே.
அப்புறம் சரி,
இது வேகட்டும். வழக்கம் போல் மஞ்சள் தூள்.
ஆமாம், மஞ்சத்தூள், உப்பு,
ஓகே.
இது வேகட்டும்.
ஓகே.
சரியா?
அது கொதி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ, கொதிக்கிறது.
இது படி வேகணும்.
ஆமாம், கொஞ்சம் வேகட்டும்.
ஸோ அவ்வளோதான், புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு இல்லைம்மா?
ரெடிம்மா, ரெடி. ஓ
ஸோ கூட்டு முடிஞ்சிருச்சு. அரிசி வச்சுருக்கீங்க.
ஆமாம்மா. ஆ இந்த கொஞ்சமாக வாழைக்காய், ஒரு வாழைக்காய் இருந்தது இல்லை, அதை தான் பொரியல் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அது வெந்தெழுத்து.
இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? ஆமாம்மா, அதான் வேக வச்சிங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமாம், வேக வச்சு எடுத்திருக்கேன்.
ஓகே.
கொஞ்சமாக புளி தண்ணி, அப்புறம் வெறும் தண்ணி கொஞ்சம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
தண்ணி அது வேக வச்சு எடுத்த கேப்பில் என்ன பண்ணியிருக்கீங்க? எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்த பருப்பு போட்டிருக்கீங்க.
கடுகு போட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம்மா.
ஓகே. இப்போ இது நல்லா வறுபடணுமா?
ஆமாம், சிவக்கணும்.
ஓகே. சிவக்க வறுக்கணும். என்னது இது? கருவேப்பிலை போட்டிருக்கீங்க.
கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ஓகே. கொஞ்சம் நகர்ந்தே நின்றுக்கணும்.
அப்புறம் நான் நகதே நின்றுக்கோ. இந்த வாழைக்காய் ஆ
ஆ
நாம் அரைச்சோம்ல கறிப்பொடி,
ஆ
அது போடுறேன். சரியா?
க பொரியல் பொடி
ஆமாம், பொரியல் பொடி.
வேறு எதுவும் போட வேண்டாம் இல்லைம்மா? இதே போட்டாலே போதும்.
ஓ, இதுவே காரமாக இருக்கும்மா.
ஓகே.
வேணும்னாக்கா உங்களுக்கு இந்த காரம் பத்தலைன்னா ஒரு வர மிளகாயோ பச்சை மிளகாயோ போட்டுக்கலாம். நமக்கு இது போதும்.
இல்லை இல்லை, நான் அது கேட்கல.
ஆ ஆஹா, பவுட்ரு நம்ம எப்பவுமே வேறு எதுவும் போட மாட்டேன்.
வேறு எந்த பவுடரும் நம்ம யூஸ் பண்ண வேண்டியது இல்லை. இல்லை, அது கேட்கல. இல்லை, இந்த பொடி போட்டால் நல்லா இதாக டேஸ்டி இதாக இருக்கும்.
டேஸ்டியாக இருக்கும், காரம் வாயில் நல்லா நிற்கும்.
கிறிஸ்பி.
ரசத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
தொட்டுக்க இந்த பொரியலை.
ஆ ரசம், கூட்டுக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் ஏற்றது.
ஆ ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது.
இதோ அவ்வளோதான். ஒரு டூ மினிட்ஸ் வறுத்ததும் இதை இறக்கிட்டு நாம் பீன்ஸை பொரியலுக்கு பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன், அதை வேக போடலாம்.
ஆ ஆ ஓகே, இது பண்ண போகிறீங்க. இப்போ இதை எடுத்து போட்டுற வேண்டியது தானா?
ஓகேவா? ஆமாம் ஆமாம்.
ஓகே. என்னம்மா இப்போ இதுக்கு முடிஞ்சுதா?
இல்லை இல்லை, தேங்காய் தேங்காய்
ஓ,
கொஞ்சமாக தேங்காய்.
வழக்கம் போல் இதை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை போட்டு அப்படியே ஒரு திருப்பி திருப்பிட வேண்டியது தான்.
ஆமாம்மா
வாழைக்காய் கறி, காரசாரமான கறி ரெடி.
ஆமாம், ரெடி. வாழைக்காய் கறி ரெடி.
வாழைக்காய் கறி முடிஞ்சது. இப்போ
இப்போ கொஞ்சமாக பீன்ஸ் போட்டிருக்கேன்.
ஓகேம்மா.
பீன்ஸ் பொரியல் கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு லைட்டாக உப்பை போட்டு வேக போட்டுடலாம்.
ஆ ஆ வெந்துடட்டும்.
சரியா? ஆமாம்மா ஆமாம்மா.
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம்.
கருவேப்பிலை ரெண்டு உளுந்து போட்டிருக்கேன்.
லஞ்சில் ஃபைனல் இதுக்கு வந்துட்டோம் இல்லையாம்மா?
ஆமாம்மா ஆமாம்
ப்ரிப்பரேஷன். கருவேப்பிலை கொஞ்சம் உளுந்து, பீன்ஸ் பொரியலுக்கு.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஓகே
வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஓகேம்மா. வெங்காயம்.
கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கிறேன் நான்.
ஆமாம், தெரிக்கும். இந்த காய் போட்டிருக்கேம்மா.
ஓகே, எல்லாம் நல்லா வதங்கி காய் போட்டுற வேண்டியது தான்.
ஆமாம்மா.
அவ்வளோதான்.
அப்புறம் கறிப்பொடி போடணும்.
ஓகே, அதுதான் முக்கியம்.
ஆமாம்
இந்த கறிப்பொடி போடுறதுனால தான் நம்ம பச்சை மிளகா அது இது எதுவும் போட வேண்டியதில்லை.
ஆமாம், எதுவும் போடலை. ஆமாம், இல்லைன்னா நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம், வர மிளகா போட்டுக்கலாம், என்ன வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே, இது போட்டால் ஒரு கிறிஸ்பியான டேஸ்ட்டு நல்லாவும் இருக்கும், வாசமும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்மா, கமகமாக இருக்கும்.
ஃபைனலாக இப்போது தேங்காயை போட்டு ரெண்டு திருப்பி திருப்பி எடுத்தால் பீன்ஸ் கறியாக இது.
தேங்காய் போட்டுருக்கேம்மா. ஆமாம், பீன்ஸ் பொரியல் தான்.
ஓகே, இதுவும் தயார். கொஞ்சம் கை எடுத்தீங்கன்னா இது படிக்கிறேன். பீன்ஸ் பொரியல் ரெடி. கலரே சூப்பராக இருக்குது.
ஆமாம்மா
ஓகே, ஸோ சமையல் முடிஞ்சது இல்லைம்மா?
ஆமாம்மா.
என்னென்னு பார்த்துருவோமா லைனாக?
ஓ ம்
இப்போது சுட சுட சாதம்,
பீகே என்ன புடலங்காய் கூட்டு.
புடலங்காய். ஓகே, சாப்பிட்டுக்கலாம்.
இதே நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அதுக்காக தான். அப்புறம் வாழைக்காய் கறி, கத் பீன்ஸ் பொரியல், தயிர்.
பீன்ஸ், ஓகே, தயிர். நம்ம வீட்டில் இன்றைக்கி இது இவ்வளோதான் சமையல்.
ஆமாம், சமையல் சமையல்
ரொம்ப சிம்பிளான சமையல். இதோட ப இதை பாருங்கள் ரெசிபி. அதோட தனியாக இந்த வாழைக்காய் கறிக்கும் பீன்ஸுக்கும் கறிப்பொடி போட்டிருக்கோம். அது நம்ம ப்ரிப்பரேஷன் தான், அது எப்படி அரைக்கணும்னு போட்டிருக்கோம். அதையும் பாருங்கள்.
நீங்கள் பண்ணி பாருங்க,
பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.
பை.